உங்க வீட்ல ஒரு டைம் பாம் இருக்குது, உங்களுக்கு தெரியுமா? உங்க வீட்ல மட்டும் இல்ல, ஒவ்வொரு வீட்லயும் இந்த டைம் பாம் டிக் டிக்னு ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ அது உங்க கண்களுக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா கூடிய சீக்கிரத்துல அது வெடித்து சிதறத நீங்க பாப்பீங்க. உங்க ஊரை சுற்றி பாருங்க. இன்றைய இளைய தலைமுறையினர் கைகள்ல புத்தகங்கள் இருக்குதா? இல்ல. அவங்க கைகள்ல மொபைல் போன் தான் இருக்குது. ரீல்ஸ்ல மூழ்கி அர்த்தமற்ற நகைச்சுவைகளை ரசிச்சு, ஆழமற்ற வாக்குவாதங்களை கேட்டு, கண்ணியமற்ற கேலி சித்திரங்களை பார்த்து தொலைஞ்சு போய்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில ஆயிரக்கணக்கான மணி நேரங்கள் குப்பைகளை உட்கொள்றதுல வீணாகிக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. செல்லமா வளர்க்கப்பட்ட குழந்தையின் கையில உள்ள பொம்மைய பறிச்சா அந்த குழந்தை என்ன பண்ணும்? கத்தும், கோபப்படும், உதைக்கும், தரையில உருண்டு அழும். அந்த குழந்தை எங்க இருந்தாலும், அது வீடோ கோயிலோ பொது இடமோ எதுவா இருந்தாலும் இப்படித்தான் பிஹேவ் பண்ணும். பொம்மை திரும்பவும் தன்னுடைய கைகள்ல கிடைக்கும் வரைக்கும் அந்த குழந்தைக்கு வேற எதுவுமே முக்கியம் இல்ல. இதுதான் இன்றைய இளம் தலைமுறையினர். இவங்களை இப்படி ஆக்கியது யார்? நாம தான். பெற்றோர்கள் செல்லமா வளர்க்கறாங்க. சமூகம் எல்லைகள் அமைக்கல. பள்ளிகள் தகவல்களைத்தான் கொடுக்குது, மதிப்புகளை கொடுக்கல. நம்ம எல்லாரும் சேர்ந்து பெருமையான, கோபமான, அமைதியற்ற, பொறுமையற்ற, மரியாதையற்ற, வேறற்ற ஒரு தலைமுறைய உருவாக்கிக்கிட்டு இருக்கிறோம். பிள்ளைங்க ஆலயத்துக்கு கடமைக்கு வர்றாங்க. வேத புத்தகம் பரன்ல தூசி அடைஞ்சு கிடக்குது. நீங்க செயல்படாம எத்தனை நாள் காத்திருக்க போறீங்க? வேத வசனம் கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சம்னு எப்போ சொல்லிக் கொடுக்க போறீங்க? டைம் பாம் டிக் டிக்னு ஓடிக்கிட்டு இருக்குது. துப்பாக்கி இல்ல, டேங்க்ஸ் இல்ல, போன்கள் மூலம் போர் வரப்போகுது. உங்க வீடு வெடிக்கிறதுக்கு முன்னால உங்களால அதை காப்பாற்ற முடியுமா? சிந்திச்சு செயல்படுங்க.